என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியன் ஆர்மியிலேருந்து ஒரு ஜாப் வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஜோனல் ரெக்ரூட்டிங் ஆஃபீஸ் சென்னை, சென்னையிலேருந்து இது வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மேல் கேண்டிடேட்ஸ் வந்து சோல்ஜர் டெக்னிக்கல் நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்குன்னு சொல்லி வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறு. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் வந்து பன்னிரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு எண்டிங் டேட் வந்து டென் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கீழே வந்து வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க, சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான எக்ஸாம் வந்து உங்களுக்கு எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஜூன் மாதம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து இதுக்கான ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஏஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சோல்ஜர் டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு ஆள் ஆள் எடுக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து ஆர் டுவெல்த்தில் வந்து சயின்ஸ் ஒரு குரூப்பாக, அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அப்படி இல்லை English with minimum fifty percentage mark இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ஏஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பதினேழரை வயசு டு இருபத்தி மூணு ஏஜ் வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட்ஸ் பார்ன், அதாவது பிறந்தது வந்து ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி எட்டு வரை, இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் பிறந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரீஜியன், சதர்ன் ரீஜியன் சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, தெலுங்கானா அண்டு புதுச்சேரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மினிமம் ஃபிசிக்கல் ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் ஹைட்டு நூற்றி இருபத் அறுபத்தஞ்சி, செ செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஏழு சென்டிமீட்டர், அதில் ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்பென்சன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கீழே வந்து அதுக்கப்புறம் வந்து எ எந்தெந்த ஏ அதாவது எந்தெந்த ஹைட்டுக்கு எவ்வளோ வெயிட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் பற்றி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல், நேஷ்னல், ஸ்டேட் லெவலில் வந்து ஸ்போர்ட்ஸில் ஏதாவது சர்டி யூனிவர்சிட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஹைட்டில் ரெண்டு சென்டிமீட்டர், செஸ்ட்டில் மூணு, அதுக்கப்புறம் வெயிட்டில் அஞ்சுன்ற மாதிரி ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கேட்டகரி எந்தெந்த கே அதாவது மார்க் மார்க்கில் வந்து எந்தெந்த இதுக்கு வந்து உங்களுக்கு போனஸ் மார்க் உண்டு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்போர்ட்ஸில் வந்து ஏதாவது நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு டுவெண்ட்டி மார்க் வந்து போனஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் எவ்வளோ மார்க் வந்து போனஸ் இருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இதே என்சிசிஏ சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அஞ்சு மார்க் போனஸாக கிடைக்கும். என்சிசி பி சர்டிஃபிகேட்டாக இருந்தால் பத்து மார்க்கு, என்சிசி சி சர்டிஃபிகேட்டுக்கு வந்து பதினஞ்சு, N C C C certificate and participate Republic Day parade parade அதில் வந்து டுவெண்ட்டி மார்க் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இதை ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்டு இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை பற்றின மோர் டீட்டெயில் என்ன அப்படின்றத பார்ப்போம். சென்னையில் வந்து தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, அந்தமான் and Nicobar group of island. இதை ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மாதிரி ஜாப் வீடியோஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிய பண்ணுங்கள். அண்டு நோட்டிஃபிகேஷனை வந்து நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு தெரிய வரும். Thank you friends. இது மாதிரி அடுத்து ஒரு ஜாப் வீடியோவில் பார்க்கலாம்.